நித்திய நித்தியமாய் நேம் நிலைத்திருக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் பேர் பேசப்படும். நித்திய நித்தியமாய் உம் நேம் நிலைத்திருக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் உம் பேர் பேசப்படும். நித்தியமே என் சத்தியமே, நித்தியமே என் சத்தியமே, நிரந்தரம் நீர்தானையா, நிரந்தரம் நீர்தானையா. நித்திய நித்தியமா உம் நேம் நிலைத்திருக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் உம் பேர் பேசப்படும். யாக்கோபை உமக்கென்று தெரிந்து கொண்டீரே, யாக்கோபை உமக்கென்று தெரிந்து கொடுத்தீரே, இஸ்ரவேலை பிரித்தெடுத்து துதிக்க செய்தீரே, இஸ்ரவேலை பிரித்தெடுத்து துதிக்க செய்தீரே. வல்லவர் நீர்தானே, நல்லவர் நீர்தானே, வல்லவர் நீர்தானே, நல்லவர் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே, தினம் தேடும் தேடல் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே, தினம் தேடும் தேடல் நீர்தானே. நித்திய நித்தியமா உம் நேம் நிலைத்திருக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் பேர் பேசப்படும். வானத்திலும் பூமியிலும் உம் விருப்பம் செய்கிறீர், வானத்திலும் பூமியிலும் உம் விருப்பம் செய்கின்றீர். மேகங்கள் எடை செய்து மழையை பொழிகின்றீர், மேகங்கள் எடை செய்து மழையை பொழிகின்றீர். பெரியவர் நீர்தானே, என் பிரியமும் நீர்தானே, பெரியவர் நீர்தானே, என் பிரியமும் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே, நான் பாடும் பாடல் நீர்தானே. நித்திய நித்தியமா உம் நேம் நிலைத்திருக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் உம் பேர் பேசப்படும். உம் நேம் நிலைத்திருக்கும், தலைமுறை தலைமுறைக்கும் உம் பேர் பேசப்படும். வார்த்தையினால் வானங்கள் தோன்றச் செய்தீரே, வார்த்தையினால் வானங்கள் தோன்றச் செய்தீரே. சுவாசத்தினால் விண்மீன்கள் மிளரச் செய்தீரே, சுவாசத்தினால் விண்மீன்கள் மிளரச் செய்தீரே. சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே. நான் பாடும் பாடல் நீர்தானே, நான் பாடும் பாடல் நீர்தானே. நித்திய நித்தியமாய் உம் நேம் நிலைத்திருக்கும். தலைமுறை தலைமுறைக்கும் உம் பேர் பேசப்படும். வருடத்தை நன்மையினால் முடி சூட்டுகிறீர். வருடத்தை நன்மையினால் முடி சூட்டுகிறீர். பாதையெல்லாம் நெய்யாக பொழிய செய்கின்றீர். பாதையெல்லாம் நெய்யாக பொழிய செய்கின்றீர். காண்பவர் நீர்தானே, தினம் காப்பவர் நீர்தானே. காண்பவர் நீர்தானே, தினம் காப்பவர் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே. நித்திய நித்தியமா உம் நேம் நிலைத்திருக்கும். தலைமுறை தலைமுறைக்கும் உன் பேர் பேசப்படும். நித்திய நித்தியமா உம் நேம் நிலைத்திருக்கும். மண்ணுலகை விசாரித்து மகிழச் செய்கின்றீர். மண்ணுலகை விசாரித்து மகிழச் செய்கின்றீர். தானியங்கள் விளையச் செய்ய தண்ணீர் பாய்ச்சுகிறீர். தானியங்கள் விளையச் செய்ய தண்ணீர் பாய்ச்சுகிறீர். மீட்பர் நீர்தானே, என் மேய்ப்பர் நீர்தானே. மீட்பர் நீர்தானே, என் மேய்ப்பர் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே. நான் பாடும் பாடல் நீர்தானே. அல்லேலூயா.